ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா MY V3ல கொடுத்த ப்ராடக்ட் சேமியா. சேமியானா வெறும் சேமியா இல்லைங்க. இது வந்து இதில் வந்து ஒரு சூப்பர்பான ஒரு ஆவாரம்பூ அப்படின்ற ஒரு மூலிகை தயாரிப்பில் வந்த ஒரு சேமியா இது. ஸோ இது எப்படி இது வந்து எப்படி நம்ம வந்து தயார் பண்ணுறது, எப்படி செய்முறைன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கான ஒரு செய்முறையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இட்லி கொப்பரை தட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இதை வந்து அப்படியே அதில் போட்டு அவிச்சு எடுத்துடணும். அவ்வளோதான். இட்லி எப்படி நம்ம வேக வைப்போம், ஸோ அதே சேம் கான்செப்ட் தான். அதில் வச்சுட்டு நமக்கு வந்து தாளிப்பு தேவை அப்படி தேவைப்படுறவங்களுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கடுகு, உளுந்த பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வெந்து இருக்குது பார்த்தீங்களா இந்த சேமியா, இதை தூக்கி அதில் எடுத்து ஒரு கிளறு கிளறி வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இல்லை எனக்கு தாளிப்பு பிடிக்காது, நான் ஸ்வீட் சாப்பிடுவேன் அப்படின்றவங்களுக்கும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுக்கும் இது வந்து ஒரு நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் வந்து தேங்காய் பூ போட்டு நம்ம சாப்பிட்லாம். தேங்காவோ இல்லை தேங்காய் பால் அரைச்சி ஊற்றியோ வெந்ததுக்கப்புறம் இருக்கிற இந்த சேமியா எடுத்து தேங்காய் பால், சர்க்கரை இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் தேங்காய் துருவி வந்து நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். அதுவும் ஒரு மெத்தடு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு மெத்தடில் எது வேணுமோ போட்டு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.